சந்திரபாபு நாயுடுவை சமாதானப்படுத்த ஆந்திர பிஜேபி தலைவர் புரந்தேஸ்வரியை சபாநாயகராகவோ அல்லது துணை சபாநாயகராகவோ நியமிக்க பிஜேபி தலைமை திட்டமிட்டுள்ளது. இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நாம் வைத்திருக்கும் கால்குலேட்டர் போன்றவை, ஒரு ஸ்டாண்டலோன் மிஷின். இதில் எந்த விதமான புறசக்திகளும் ஊடுருவ முடியாது. EVM மூலம்தான் பிஜேபி ஜெயிக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் 40க்கு 40 திமுக ஜெயித்தது எப்படி? தனது கார்களின் இறக்குமதிக்கு வரிச்சலுகை தராத கோபத்தால் EVM பற்றி விமர்சித்திருக்கிறார் எலான் மஸ்க். விமர்சனத்துக்கு பின்னே இருப்பது பிசினஸ். இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில்வே பாலத்தில் விரைவில் ரயில் ஓட உள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மக்களவையின் புதிய சபாநாயகர் யார்?
வணக்கம் நண்பர்களே. 18வது மக்களவையின் முதல் அமர்வு ஜூன் 24ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 24ஆம் தேதி தொடங்குகிறது. சபாநாயகர் தேர்தல் ஜூன் 26ஆம் தேதி நடத்தப்பட இருக்கிறது. இது தொடர்பாக ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய செய்தி தொடர்பாளர், மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரான KC தியாகி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். பிஜேபி சார்பில் பரிந்துரை செய்யப்படும் நபரை மக்களவை தலைவராக தேர்ந்தெடுக்க நாங்கள் முழு ஆதரவு அளிப்போம் என்று கூறினார். ஆனால் அதே நேரம் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் பட்டாபிராம் கொம்மரெட்டி கூறிய போது, மக்களவை தலைவர் பதவி தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் முதலில் கலந்து பேச வேண்டும். அதில் கருத்தொற்றுமை ஏற்படுத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் நபருக்கே தெலுங்கு தேசம் ஆதரவு தரும் என்று குறிப்பிட்டார். எனவே புதிய சபாநாயகரை தேர்வு செய்வதில் என்டிஏவின் பிரதான கட்சிகளான ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கும் தெலுங்கு தேசம் கட்சிக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து சில அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பார்ப்போம். 18வது மக்களவை கூடியதும் புதிய எம்பிக்கள் பதவியேற்பார்கள். மூத்த எம்பி ஒருவர் தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்று புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். மத்திய பிரதேசத்தின் பிஜேபி எம்பி வீரேந்திரகுமார், கேரளத்தின் காங்கிரஸ் எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் ஆகிய இருவரும் 7 முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் வீரேந்திரகுமார் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று இருப்பதால் கொடிக்குன்னில் சுரேஷ் தற்காலிக சபாநாயகராக இருந்து புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வாய்ப்பு உள்ளது. மக்களவை தலைவராக ஓம் பிர்லாவை மீண்டும் நியமிக்க மோடி விரும்புகிறார். ஆனால் சபாநாயகர் பதவியை தெலுங்கு தேசமும் கோரி வருகிறது. சந்திரபாபு நாயுடுவை சமாதானப்படுத்த ஆந்திர பிஜேபி தலைவர் புரந்தேஸ்வரியை சபாநாயகராகவோ அல்லது துணை சபாநாயகராகவோ நியமிக்க பிஜேபி தலைமை திட்டமிட்டுள்ளது.
தெலுங்கு தேசம் கட்சி நிறுவனரான என்.டி. ராமாராவின் மகளான புரந்தேஸ்வரி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் மனைவி புவனேஸ்வரியின் தங்கை என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை மரபின்படி துணை சபாநாயகர் பதவி ஆளுங்கட்சியை தவிர்த்த மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அந்த வகையில் மக்களவை துணை சபாநாயகர் பதவியை பெற இந்தி கூட்டணி ஆர்வம் காட்டி வருகிறது. ஒருவேளை துணை சபாநாயகர் பதவி மறுக்கப்பட்டால் சபாநாயகர் பதவிக்கு இந்தி கூட்டணி சார்பில் வேட்பாளரை நிறுத்தி ஒரு போட்டியை ஏற்படுத்துவது குறித்தும் ஆலோசனை நடந்து வருகிறது. சோ எப்படியோ இன்னும் 2-3 நாட்களில் யார் சபாநாயகர், புதிய சபாநாயகர் யார், அதே போல டெப்டி ஸ்பீக்கர் யார் அப்படிங்கிற விஷயம் தெளிவுபடுத்தப்பட்டுவிடும்.
EVM பற்றி விமர்சித்திருக்கிறாரே எலான் மஸ்க்.
டெஸ்லா தலைமைச் செயல் அதிகாரியான எலான் மஸ்க் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தொடர்பாக கூறியுள்ள கருத்து பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எலான் மஸ்க் கருத்து கூற அதை ராகுல் ஆதரிக்க, அதற்கு முன்னாள் அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் மறுக்க மீண்டும் EVM சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், அதன் பெயர் பியூர்டோ ரீகோ. அங்கு பிரைமரி எலெக்ஷன்ஸ் நடந்தது. அங்கு பயன்படுத்தப்பட்ட எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நிறைய முறைகேடுகள் நடந்ததாக கூறப்பட்டன. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் ஒரு எக்ஸ் பதிவு வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருந்தார் என்பதை பார்ப்போம். பியூர்டோ ரீகோவின் பிரைமரி தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பாக பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளன. நல்ல வேளையாக வாக்குச்சீட்டு முறையும் இருந்ததால் பிரச்சனை கண்டறியப்பட்டு வாக்கு எண்ணிக்கை சரி செய்யப்பட்டது. வாக்குச்சீட்டு மட்டும் இல்லாமல் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு எதிர்வினையாற்றிய எலான் மஸ்க், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஒழித்து கட்ட வேண்டும், மனிதர்களாலும் செயற்கை நுண்ணறிவாலும் ஊடுருவும் சாத்தியம் குறைவு என்றாலும் ஆபத்து அதிகம் என்று பதிவிட்டிருந்தார். இதுபோன்ற கருத்துகளுக்காகவே காத்துக் கொண்டிருக்கும் ராகுல் காந்தி, இந்தியாவில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் எல்லாம் கருப்பு பெட்டி போன்றவை, எவரும் அதனை பரிசோதித்து பார்க்க முடியாது. தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை குறித்து தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அமைப்புகள் பொறுப்புடைமை இல்லாது போகும்போது, அதாவது அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் போகும்போது ஜனநாயகம் முறைகேடுகளுக்கு இலக்காகி விடுகிறது என்று எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். எலான் மஸ்க் கருத்தை எதிர்த்த முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருந்தார் என்பதை பார்ப்போம்.
பாதுகாப்பான மின்னணு சாதனத்தை எவராலும் உருவாக்க முடியாது என்பது போல எலான் மஸ்க் கூறியிருப்பது ஒரு பொத்தாம் பொதுவான கருத்தாகும். எலான் மஸ்க் கூறியிருப்பது இணையத்துடன் கூடிய வாக்குப்பதிவு எந்திரங்களை உருவாக்கும் வழக்கமான கணினி நடைமுறையை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகளுக்குத்தான் பொருந்தும். இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தேர்தலுக்கென்றே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டவை. எல்லாவித நெட்வொர்க் மற்றும் மீடியாக்களிலிருந்து தனித்து தொடர்பற்று இருக்கக்கூடியவை. ப்ளூடூத், வைஃபை, இணையம் என எவற்றோடும் இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு தொடர்பு கிடையாது. தொழிற்சாலையில் எவ்விதமாக உருவாக்கப்பட்டதோ அதனை மறு உருவாக்கம் செய்ய முடியாது. இந்தியாவில் உருவாக்கப்பட்டது போன்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உருவாக்கப்பட வேண்டும். எலான் மஸ்குக்கு பாடம் கற்று தந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று ராஜீவ் சந்திரசேகர் பதிவிட்டிருந்தார். இதில் ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ள கருத்துகள் மிக முக்கியமானவை. இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நாம் வைத்திருக்கும் கால்குலேட்டர் போன்றவை, ஒரு ஸ்டாண்டலோன் மிஷின். இதில் எந்த விதமான புறசக்திகளும் ஊடுருவ முடியாது. இணையமோ இணையதளமோ வைஃபையோ ப்ளூடூத்தோ எதுவும் ஊடுருவ முடியாது. எனவே எந்த விதமான முறைகேடுகளையும் இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் செய்ய முடியாது. EVM மூலம்தான் பிஜேபி ஜெயிக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் 40க்கு 40 திமுக ஜெயித்தது எப்படி? EVM மூலம்தான் பிஜேபி ஜெயிக்கிறது என்றால் இந்த முறை அந்த கட்சி மெஜாரிட்டி பெறாமல் போனது எப்படி? உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபியை காட்டிலும் சமாஜ்வாதி கட்சி கூடுதலாக வென்றது எப்படி? கேரளத்திலும் மகாராஷ்டிரத்திலும் காங்கிரஸ் கூட்டணி ஸ்வீப் பண்ணியது எப்படி? ராஜஸ்தானில் காங்கிரஸ் திடீர் எழுச்சி கண்டது எப்படி? இந்த மாநிலங்களிலும் EVM மூலம் தானே தேர்தல் நடந்தது. இதில் அறிவுலக மேதையான ராகுல் தனது எக்ஸ் பதிவில் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். இந்தியாவில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் எல்லாம் கருப்பு பெட்டி போன்றவை, எவரும் அதனை பரிசோதித்து பார்க்க முடியாது என்று கூறியிருக்கிறார். அவருக்கு வரலாறு தெரியாது, அதனால் அவ்வாறு கூறியிருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்னர் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் வைத்து பரிசோதித்து பார்க்கும் வாய்ப்பை தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளுக்கும் வழங்கியது. ஆனால் அந்த வாய்ப்பை காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதே நேரம் ஆம் ஆத்மி அதை பயன்படுத்தி கொண்டது. ஆம் ஆத்மி ஒரு நிபுணருடன் சென்று பரிசோதித்து பார்த்தது. அங்கிருந்த EVM மிஷினை தங்கள் அலுவலகத்துக்கு, அதாவது தங்களுடைய கட்சி அலுவலகத்துக்கு எடுத்து சென்று பிரித்து பார்க்க அனுமதி கோரியது. எதுவாயினும் தேர்தல் ஆணைய அலுவலகத்திலேயே வைத்துதான் பரிசோதிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. கடைசியில் ஆம் ஆத்மியாலும் EVM முறைகேடு செய்ய முடியும் என்பதை நிரூபிக்க முடியவில்லை. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், இதே EVM மூலம் நடத்தப்பட்ட டெல்லி சட்டப்பேரவை தேர்தல்களில் எல்லாம் ஆம் ஆத்மி 70 தொகுதிகளுக்கு 60க்கு குறையாமல் ஜெயித்து வந்திருக்கிறது என்பதாகும். ஆம் ஆத்மியை போலவே 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் EVM பரிசோதனையில் ஈடுபட்டன.
அவர்களாலும் EVM முறைகேடு செய்ய முடியும் என்பதை நிரூபிக்க முடியவில்லை. எனவே இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் விமானங்களில் இருப்பது போன்ற கருப்பு பெட்டிகள் அல்ல, அவை பரிசோதனைக்கு உரியவைதான். வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தத்தான் EVMகளை பரிசோதித்து பார்க்க தேர்தல் ஆணையம் வாய்ப்பு வழங்கியது. அப்படி வாய்ப்பு வழங்கிய தகவலை கூட தெரிந்து கொள்ளாமல் ராகுல் காந்தி பேசியிருப்பது அவரது விஷய ஞானத்தை காட்டுகிறது. EVM நம்பகத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்த VVPAT மிஷினையும் தேர்தல் ஆணையம் இணைத்தது. அதன் மூலம் நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்களித்தீர்களோ அந்த கட்சிக்குத்தான் வாக்கு பதிவாயிருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ள முடியும். மேலும் ரேண்டமாக ஒரு சில வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகளையும் அங்கிருந்த VVPAT எந்திரத்தில் கட்டாகி விழுந்த வாக்குகளையும் எண்ணி டேலி பண்ணப்படுகிறது. இப்படி எல்லா நிலையிலும் EVM நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேல் பழையபடி வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று தொடுக்கப்பட்ட வழக்கை உச்ச நீதிமன்றம் அண்மையில் தள்ளுபடி செய்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே வேண்டுமென்றே EVM மீது சந்தேக ரேகையை படர விட்டிருக்கிறார் எலான் மஸ்க். அதற்கு காரணம் இருக்கிறது. அவர் தனது டெஸ்லா மின்சார கார்களின் இறக்குமதிக்கான தீர்வையை குறைக்குமாறு சமீபத்தில் மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்தார். அதற்கு பதிலளித்த பியூஷ் கோயல், இந்தியாவில் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு விதமாக வரி விதிக்கப்படுவதில்லை. இறக்குமதிக்கான வரி அதிகம் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் கார் தொழிற்சாலையை இந்தியாவிலேயே தொடங்குங்கள். இந்தியர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு பல சலுகை கிடைக்கும் என்று கூறினார். இந்த பதிலில் அதிருப்தி அடைந்த எலான் மஸ்க் தனது இந்திய பயணத்தை ரத்து செய்தார். எனவே தனது கார்களின் இறக்குமதிக்கு வரிச்சலுகை தராத கோபத்தால் EVM பற்றி விமர்சித்திருக்கிறார் எலான் மஸ்க். விமர்சனத்துக்கு பின்னே இருப்பது பிசினஸ். இதற்கிடையே இன்னொரு கதையும் கட்டப்பட்டது. மும்பை வடமேற்கு மக்களவை தொகுதியில் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனை வேட்பாளர் ரவீந்திர தத்தாராம் வைக்கர் என்பவர் வெறும் 48 வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட உத்தவ் தாக்கரே சிவசேனையை சேர்ந்த அமோல் ஜனானன் கீர்த்திகரை வென்றார். வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் 4ஆம் தேதி கோரேகானில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்துக்கு வைக்கரின் மைத்துனர் மங்கேஷ் பாண்டில்கர் என்பவர் மொபைல் போனுடன் வந்திருந்தார். வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு எவரும் மொபைல் போனுடன் வரக்கூடாது என்பது விதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் மொபைல் போனுடன் வந்திருந்தார். இந்நிலையில் வாக்கு எண்ணும் மையத்தில் இருந்த சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் மங்கேஷ் பாண்டில்கர் தன் போனை பயன்படுத்தி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை ஊடுருவினார். EVM இருந்து வந்த ஒரு OTP எண்ணை பயன்படுத்தி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை ஓபன் செய்து வைக்கரை ஜெயிக்க வைத்தார் என்று ஒரு புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து மங்கேஷ் பாண்டில்கர் மீது FIR பதிவு செய்யப்பட்டது.
இவற்றையெல்லாம் மையப்படுத்தி மும்பையிலிருந்து வெளிவரும் மிட்டே எனும் ஆங்கில நாளேடு தகவல்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்காமல் ஒரு கட்டுரை வெளியிட்டது. இந்த சூழ்நிலையில் மும்பை வடமேற்கு மக்களவை தொகுதியின் தேர்தல் அதிகாரி வந்தனா சூரியவன்ஷி, EVM என்பது வலுவான நிர்வாக பாதுகாப்புகளுடன் இயங்கும் ஒரு தனி அமைப்பு, அதை திறக்க OTPயை பயன்படுத்தும் சிஸ்டமே கிடையாது. அப்படி இருக்கையில் எப்படி OTPயை பயன்படுத்தி EVM open செய்திருக்க முடியும் என்றார். ஏக்நாத் ஷிண்டே தரப்பு இன்னொரு கேள்வியை கேட்டது. மொபைல் போனை பயன்படுத்தி ஜெயிக்க முடியும் என்றால் இவ்வளவு குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்திருப்போமா என்று கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் உண்மையை உணர்ந்த மிட்டே நாளேடு, நாங்கள் வெளியிட்ட கட்டுரை தவறு மிக்கது, கவனக்குறைவாக வெளியிட்டு விட்டோம், தவறுக்கு வருந்துகிறோம் என்று குறிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஒரு வழியாக மும்பையில் கிளம்பிய EVM பூதம் அலாவுதீன் அற்புத விளக்குக்குள் அடங்கிவிட்டது. வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறக்கூடும், ஜாக்கிரதை.
CBSEயில் சில பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறதே.
CBSE சிலபஸுக்கான புத்தகங்களை தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில், அதாவது NCERT வெளியிட்டு வருகிறது. 12ஆம் வகுப்புக்கான திருத்தப்பட்ட பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடநூலை தற்போது அது வெளியிட்டிருக்கிறது. அதில் அயோத்தி குறித்த பாடம் 4 பக்கங்களில் இருந்து 2 பக்கங்களாக குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக குஜராத்திலிருந்து பிஜேபியினர் ரத யாத்திரை மேற்கொண்டது மற்றும் கரசேவகர்கள் பாபர் மசூதியை இடித்தது உள்ளிட்ட தகவல்கள் முந்தைய பதிப்பில் இடம்பெற்றிருந்தன. புதிய பதிப்பில் அவை நீக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து பாட புத்தகங்கள் காவிமயமாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் இது தொடர்பாக NCERT இயக்குனர் தினேஷ் பிரசாத் சக்லானி PTI நிறுவனத்துக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாடத்திட்டத்தை காவிமயமாக்கும் முயற்சி எதுவும் நடைபெறவில்லை. ஒரு விஷயம் காலாவதியாகிவிட்டால் அதை புதுப்பிக்க வேண்டும். பாடத்திட்டத்தில் செய்யப்படும் மாற்றங்கள் அனைத்தும் உண்மை மற்றும் ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டவை. பாபர் மசூதி ராம ஜென்மபூமி வழக்கில் ராமர் கோயிலுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் அதை பாடத்திட்டத்தில் சேர்ப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்?
Supreme Court has given the verdict in favor of Ram Temple, Babri Masjid or Janmabhoomi. It has given a verdict. That should not be included in our textbook. Should it not be included in our textbook? Yes. It should be included in our textbook. What is the problem in that? Means new verdict has come. Should we not inform our students about that? So if we are bringing that into there, what is the problem? If we have constructed new parliament, should our students not know about that? It is our duty to include the recent developments.
Godhra கலவரம், பாபர் மசூதி இடிப்பு, 1984 நடந்த சீக்கியருக்கு எதிரான கலவரம் குறித்து மாணவர்களுக்கு இப்போது கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இவை பற்றி கற்பித்தால் மாணவர்களுக்கு வெறுப்புணர்வு தான் ஏற்படும். இதுவா கல்வியின் நோக்கம்? மாணவர் பருவத்தில் கலவரம், வன்முறை பற்றி அவர்களுக்கு எதற்கு சொல்லித்தர வேண்டும்? அதை சொல்லித்தர தேவையில்லை. அவர்கள் வளர்ந்த பிறகு இது பற்றி அவர்களே தெரிந்து கொள்வார்கள். நேர்மறை எண்ணம் கொண்ட சமூகத்தை உருவாக்க நாங்கள் விரும்புகிறோம் என்று தினேஷ் பிரசாத் சக்லானி தெரிவித்தார்.
உலகின் உயரமான ரயில்வே பாலத்தில் சோதனையோட்டம் நடந்திருக்கிறதே.
இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில்வே பாலத்தில் விரைவில் ரயில் ஓட உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் உள்ள சங்கால்டனுக்கும் ரியாசிக்கும் இடையே செனாப் ரயில் பாலம் என்று அழைக்கப்படும் உலகின் மிக உயரமான ரயில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. மிக விரைவில் இந்த பாலத்தில் ரயில் ஓட உள்ளது. இந்த பாலத்தை ரயில்வே அதிகாரிகள் நேற்று பார்வையிட்டனர். இது குறித்து கொங்கன் பொறியாளர் தீபக் குமார் செய்தியாளர்களிடம் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நேற்று ரியாசி ரயில் நிலையத்துக்கு வேகன் டவர் என்று அழைக்கப்படும் பரிசோதனை வண்டி சோதனை ஓட்டமாக வந்து சேர்ந்தது. நாங்கள் எங்கள் முயற்சியில் வெற்றியடைந்தது குறித்து பெருமை அடைகிறோம். இந்த பாலத்துக்காக பொறியாளர்களும் தொழிலாளர்களும் பல காலமாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்று வெற்றி அடைந்திருக்கிறோம். இந்த பாலத்தில் விரைவிலேயே ரயில் சேவை தொடங்கும் என்றார் தீபக் குமார்.
लग रहा है ये टावर वैगन इधर पहुंचा है और वर्ल्ड के हाईएस्ट रेलवे ब्रिज से गुजर के इधर आया है। रियासी स्टेशन में जस्ट अभी पहुंचा है। बहुत खुशी है और हमारे रियासी के लोगों को बहुत खुशी है। काफ़ी सालों के से इधर मेहनत कर रहे हैं लेबर वाले, इंजीनियर सब, उनका आज फाइनली सक्सेसफुल हुए वो सब।
एज ए इंजीनियर कितना प्राउड हो रहा है आपको?
सर बहुत प्राउड हो रहा है। एज ए इंजीनियर मुझे बहुत प्राउड हो रहा है कि आज यहाँ पे हमें काम, यहाँ पे ट्रेन पहुँची है।
உண்மையிலேயே இது ரயில்வே துறையில் ஒரு பெரிய சாதனை மகுடமாகும். இதற்காக ரயில்வே துறையை நாம் பாராட்ட வேண்டும். மோடி ஆட்சியில் இன்னும் பல சாதனைகளை நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.